வணக்கம், ஆகாஷவாணி. செய்திகள் வாசிப்பவர் கோபாலகிருஷ்ணன். தலைப்புச் செய்திகள். உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் பல்வேறு திட்டப் பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். லடாக்கிற்கான மாநில அந்தஸ்து கோரிக்கை தொடர்பாக மத்திய அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. விவசாயிகளின் உற்பத்திப் பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டியதை உறுதி செய்வதன் முக்கியத்துவம் குறித்து மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிராவின் விதர்பா பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜிங்ஷான் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரித்விக் போலிப்பள்ளி அர்ஜுன் கதே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இனி விரிவான செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடி உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் இன்று பயணம் மேற்கொள்கிறார். கிரேட்டர் நொய்டாவில் நடைபெறும் உத்தரப்பிரதேச சர்வதேச வர்த்தக கண்காட்சியை தொடங்கி வைத்து அவர் உரையாற்றவுள்ளார். இம்மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவுள்ள இந்த வர்த்தக கண்காட்சியில் கைவினைப் பொருட்கள், தோல் பொருட்கள், வேளாண்மை உள்ளிட்ட முக்கிய துறைகள் இடம்பெறுகின்றன. அதைத் தொடர்ந்து ராஜஸ்தான் செல்லும் பிரதமர் ஒரு லட்சத்து இருபத்தி இரண்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான பல்வேறு வளர்ச்சித் திட்டங்களுக்கு அடிக்கல் நாட்டி நிறைவடைந்த பணிகளை மக்களுக்கு அர்ப்பணிக்கிறார். பஞ்ச்வாராவில் நடைபெறும் பொதுக்கூட்டத்தில் அவர் உரையாற்றவுள்ளார். மேலும் பிரதமரின் வேளாண் எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் மேம்பாட்டு இயக்க பயனாளிகளுடனும் அவர் கலந்துரையாடவுள்ளார். பத்தொன்பதாயிரத்து இருநூற்று பத்து கோடி ரூபாய் மதிப்பிலான பசுமை எரிசக்தி திட்டத்திற்கும் பிரதமர் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைக்கவுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். லடாக்கிற்கான மாநில அந்தஸ்து கோரிக்கை தொடர்பாக லே நிர்வாக அமைப்பு மற்றும் கார்கில் ஜனநாயக கூட்டணியுடன் மத்திய அரசு பேச்சு நடத்தி வருவதாக உள்துறை அமைச்சகம் கூறியுள்ளது. இது தொடர்பாக உயர்நிலைக் குழு மூலம் பல்வேறு கூட்டங்கள் நடைபெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளது. இதுபோன்ற நடவடிக்கைகள் காரணமாக லடாக் பழங்குடியின மக்களுக்கான இடஒதுக்கீடு நாற்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து எண்பத்தி நான்கு சதவீதமாக அதிகரிக்கப்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. அத்துடன் உள்ளாட்சி அமைப்புகளில் மூன்றில் ஒரு பகுதி மகளிருக்கு இடஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. போட்டி மற்றும் புர்கி மொழிகள் அலுவல் மொழிகளாக அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் அந்த அமைச்சகம் சுட்டிக்காட்டியுள்ளது. ஆயிரத்து எண்ணூறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான நடவடிக்கைகளும் தொடங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. இந்நிலையில் இன்றும் நாளையும் லடாக் தலைவர்களுடன் உயர்நிலைக்குழு பேச்சு நடத்தவுள்ளதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் லேவில் வன்முறை சம்பவங்கள் நடைபெற்றதை அடுத்து அங்கு சில கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டுள்ளன. முன் அனுமதியின்றி பேரணி நடத்தக்கூடாது என்றும் லே மாவட்டத்திற்கு உட்பட்ட பகுதியில் ஐந்து மற்றும் அதற்கு மேற்பட்டவர்கள் ஒன்றாக கூடக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வன்முறை சம்பவங்களுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள லடாக் துணைநிலை ஆளுநர் திரு கவீந்தர் குப்தா மக்கள் அமைதி காக்குமாறு வேண்டுகோள் விடுத்துள்ளார். மத்திய அரசு பேச்சு நடத்த தயாராக இருப்பதாகவும் லேயில் நடைபெற்ற வன்முறை சம்பவங்கள் லடாக்கின் வரலாற்று பாரம்பரியத்திற்கு எதிரானது என்றும் கூறியுள்ளார். லடாக்கின் எதிர்காலத்திற்காக செயலாற்றுமாறு மக்களையும் மத அமைப்பினரையும் துணைநிலை ஆளுநர் வலியுறுத்தியுள்ளார்.
விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டியதை உறுதி செய்வதன் முக்கியத்துவம் குறித்து மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்திய பயிர் பாதுகாப்பு கூட்டமைப்பின் ஆண்டு பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய அவர், சர்வதேச சந்தையில் நிலவும் ஏற்ற இறக்கங்கள் காரணமாக விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைப்பதில்லை என்று தெரிவித்தார். வேளாண் ரசாயன தொழில்துறையை வளர்ச்சியடையச் செய்வதற்கான பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அவர் கூறினார். உலக அளவில் வேளாண் ரசாயன தொழில்துறையில் இந்தியா மூன்றாவது மிகப்பெரிய ஏற்றுமதியாளராக திகழ்கிறது என்று அவர் தெரிவித்தார். உயர்தரமான பூச்சிக்கொல்லி மருந்துகள், உரங்களை தயாரிப்பதன் மூலம் வேளாண் துறையில் சுயசார்பு என்ற இலக்கை அடைய முடியும் என்று திரு நிதின் கட்கரி குறிப்பிட்டார். நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷவாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் தீபாவளி பரிசு சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. முப்பத்தி ஆறு உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி பனிரெண்டு சதவீதத்திலிருந்து ஐந்து சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் ஐந்து சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
தென்கொரியாவின் பூசான் நகரில் நடைபெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவிற்கு இடையே கிராப்டான் நிறுவன தலைமைச் செயலதிகாரி திரு சாங்கன் கிம்மை தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் சந்தித்து பேசினார். இதுகுறித்து சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், விளையாட்டு, அனிமேஷன், மின்னணு விளையாட்டுத் துறைகளில் இரு நாடுகளுக்கிடையே ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து விவாதித்ததாக குறிப்பிட்டுள்ளார். டிஜிட்டல் துறையில் சிறந்து விளங்கும் இந்தியாவில் முதலீடு செய்யுமாறும் கிராப்டான் நிறுவனத்திற்கு தாம் அழைப்பு விடுத்ததாகவும் டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கொரிய நாட்டு கலாச்சாரம், விளையாட்டு மற்றும் சுற்றுலா குழுவின் உறுப்பினர்கள் கிம் ஜே ஓன் மற்றும் ஜின் ஜாங் ஓ ஆகியோரை அவர் சந்தித்து பேசினார். இதுகுறித்து அமைச்சகம் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா கொரியா இடையேயான இணை தயாரிப்பு ஒப்பந்தத்தை வலுப்படுத்துதல், கலாச்சாரம் மற்றும் தொழில்நுட்ப ஒருங்கிணைப்பு, ஓடிடி தளம் ஆகியவை தொடர்பாக டாக்டர் எல் முருகன் விவாதித்ததாக கூறப்பட்டுள்ளது. பீகார் சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான தேர்தல் அறிக்கையின் முதல் பகுதியை காங்கிரஸ் மற்றும் ராஷ்டிரிய ஜனதா தள கட்சி தலைமையிலான கூட்டணி வெளியிட்டுள்ளது. பட்னாவில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் காங்கிரஸ் தலைவர் திரு மல்லிகார்ஜுன கார்கே, முன்னாள் தலைவர் திரு ராகுல் காந்தி, ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் திரு தேஜஸ்வி யாதவ், விகாஸ்ஷீல் இன்சான் கட்சித் தலைவர் திரு முகேஷ் சஹானி மற்றும் இடதுசாரி கட்சித் தலைவர்கள் ஆகியோர் இணைந்து இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்டனர். உள்ளாட்சி அமைப்புகளின் பல்வேறு பணிகளில் மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகத்தினருக்கு முப்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று அதில் கூறப்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
அகில இந்திய புலிகள் மதிப்பீட்டு பயிற்சியாளர்களுக்கு தென்மண்டல அளவிலான பயிற்சி நீலகிரி மாவட்டம் முதுமலையில் தொடங்கியது. இப்பயிற்சியில் வனவிலங்கு ஆராய்ச்சி நிறுவன நிபுணர்கள், வனச்சரகர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டம் முதுமலை புலிகள் காப்பகம் தெப்பக்காட்டில் அகில இந்திய புலிகள் மதிப்பீட்டு பயிற்சியாளர்களுக்கு தென்மண்டல அளவிலான பயிற்சி நடைபெற்று வருகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறவுள்ள புலிகள் மதிப்பீட்டுக்காக புலிகள் காப்பக அதிகாரிகள் மற்றும் களப்பணியாளர்களுக்கு இந்த பயிற்சி அளிக்கப்படுகிறது. அறிமுக பயிற்சி முடிவடைந்த நிலையில் இன்று ஊனுண்ணிகள் கணக்கெடுப்பு மற்றும் நாளை நேர்கோட்டு முறையில் கணக்கெடுப்பு நடைபெறவுள்ளது. இந்த பயிற்சியில் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா மாநிலங்களைச் சேர்ந்த புலிகள் காப்பக அலுவலர்கள், வனச்சரகர்கள், கள உயிரியலாளர்கள், இந்திய வனவிலங்கு ஆராய்ச்சி நிறுவன நிபுணர்கள் கலந்து கொண்டுள்ளனர். மேலும் இந்த பயிற்சியொட்டி வருகிற இருபத்தி ஆறாம் தேதி வரை நான்கு நாட்களுக்கு தெப்பக்காடு வரவேற்பு சரகம், யானைகளுக்கு உணவளிக்கும் முகாம், வாகன சூழல் சுற்றுலா சவாரி மற்றும் தங்கும் விடுதிகள் மூடப்பட்டுள்ளது. உதகையிலிருந்து சரவணன்.
சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிராவின் விதர்பா பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அந்தமான் நிக்கோபார் தீவுகள், ஆந்திர பிரதேசம், கேரளா, கோவா, ஒடிஷா, தெலங்கானா மாநிலங்கள் மற்றும் வடகிழக்கு மாநிலங்களின் சில பகுதிகளில் கனமழை பெய்யக்கூடும் என்றும் அந்த மையம் கூறியுள்ளது. ஜிங்ஷான் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரித்விக் போலிப்பள்ளி, அர்ஜுன் கதே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு காலிறுதிக்கு முந்தைய சுற்றில் இந்த இணை ஆறு மூன்று, ஆறு நான்கு என்ற செட் கணக்கில் ஆஸ்திரேலியாவின் ஒமார் ஜசிகா, கஜகஸ்தானின் டென்னிஸ் இணையை வென்றது. காவோசியுங் மாஸ்டர்ஸ் பேட்மிண்டன் போட்டியில் இந்தியாவின் ஹரிஹரன் அம்சகருணன், எம் ஆர் அர்ஜுன் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆடவர் இரட்டையர் பிரிவு முதல் சுற்றில் இந்த இணை இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்று பதினெட்டு என்ற செட் கணக்கில் தைவானின் ஷெங் ஃபா சென், லூ ஷென் இணையை வென்றது. கலப்பு இரட்டையர் பிரிவில் இந்தியாவின் நிதின்குமார், ரித்திகா தாக்கர் இணை காலிறுதிக்கு முந்தைய சுற்றுக்கு முன்னேறியுள்ளது. ஆசிய கோப்பை கிரிக்கெட் போட்டியில் இந்தியா இறுதியாட்டத்திற்கு முன்னேறியுள்ளது. துபாயில் நடைபெற்ற பங்களாதேஷ் அணிக்கு எதிரான சூப்பர் நான்கு சுற்றுப் போட்டியில் இந்தியா நாற்பத்தி ஒரு ரன் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. முதலில் பேட் செய்த இந்தியா நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஆறு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தெட்டு ரன் எடுத்தது. அதிகபட்சமாக தொடக்க வீரர் அபிஷேக் சர்மா முப்பத்தி ஏழு பந்துகளில் எழுபத்தி ஐந்து ரன் எடுத்தார். நூற்று அறுபத்தொன்பது ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய பங்களாதேஷ் பத்தொன்பது புள்ளி மூன்று ஓவரில் நூற்று இருபத்தி ஏழு ரன்னுக்கு ஆட்டமிழந்தது. இன்று நடைபெறவுள்ள பங்களாதேஷ் பாகிஸ்தான் அணிகளுக்கு இடையேயான போட்டியில் வெற்றி பெறும் அணி இறுதிப் போட்டிக்கு தகுதி பெறும். இந்திய ஏ அணிக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் இரண்டாம் நாளான நேற்று ஆட்ட நேர இறுதியில் ஆஸ்திரேலியாவின் ஏ அணி தமது இரண்டாவது இன்னிங்ஸில் மூன்று விக்கெட் இழப்பிற்கு பதினாறு ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உத்தரப்பிரதேசம் மற்றும் ராஜஸ்தான் மாநிலங்களில் பல்வேறு திட்டப்பணிகளை பிரதமர் திரு நரேந்திர மோடி இன்று தொடங்கி வைக்கிறார். லடாக்கிற்கான மாநில அந்தஸ்து கோரிக்கை தொடர்பாக மத்திய அரசு உரிய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது.
விவசாயிகளின் உற்பத்தி பொருட்களுக்கு நியாயமான விலை கிடைக்க வேண்டியதை உறுதி செய்வதன் முக்கியத்துவம் குறித்து மத்திய அமைச்சர் திரு நிதின் கட்கரி வலியுறுத்தியுள்ளார். சத்தீஸ்கர் மற்றும் மகாராஷ்டிராவின் விதர்பா பகுதிகளில் இன்று கனமுதல் மிக கனமழை பெய்யக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. ஜிங்ஷான் ஓபன் டென்னிஸ் போட்டியில் இந்தியாவின் ரித்விக் போலிப்பள்ளி, அர்ஜுன் கதே இணை காலிறுதிக்கு முன்னேறியுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெறுகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.